வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. உலகில் இரண்டு புனிதமான இடங்கள் உண்டு. ஒன்று தாயின் கருவறை, மற்றொன்று ஆசிரியர்களின் வகுப்பறை. தாயின் கருவறையில் ஒருவன் உயிர் பெறுகின்றான், ஆசிரியர்களின் வகுப்பறையில் அவன் அறிவை பெறுகின்றான் என்ற வகையில் நம் ஹஸ்ரத் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமக்கு உலகை காட்ட நம்மை செதுக்கியவள் தாய், உலகத்திற்கு நம்மை காட்ட செதுக்கியவர் ஆசிரியர் என்ற வகையில் நம் உஸ்தாத் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் கிராத் ஓதிய ஆதிலா ஃபாத்திமா அவர்களுக்கும், கீதம் பாடிய ஆயிஷா ரினாஸ் அவர்களுக்கும், வரவேற்பு நிகழ்த்திய சபிதா பேகம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் நாயகம் ஒரு அருள்கொடை என்னும் தலைப்பில் மிக அருமையாக பேசிய ராணியா ஃபாத்திமா அவர்களுக்கும், ஹசருல் அஸ்வத் கல்லை பற்றி மிக அருமையான கருத்தை கொடுத்த ஹசன் சாஹிப் அவர்களுக்கும், கீதம் பாடிய அகமது முகீத் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு நம் இரண்டு கவிஞர்கள் சிகரம் தந்த சிறகுகள் என்னும் தலைப்பில் பேசிய கவிஞர் ரஃபீதா பேகம் அவர்களுக்கும் கவிஞர் ரஹ்மத் நிஷா அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் வேலைகளில் கடுமையான வேலை வீட்டு வேலையாகும். அதை விரைவில் முடித்துவிட்டு எங்களின் பயானை கேட்க வந்த தாய்மார்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரியாலுஸ் சாலிஹா பெண்கள் அரபிக் கல்லூரியில் பயிலும் மாணவிகளுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுக்ரன் ஜஸாக்குமுல்லாஹு சுக்ரன் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து.